இவ்வளோ பேர் இங்கே தான் இறந்தாங்கன்றதுக்கே முதல்ல என்ன ஆதாரம் இருக்கு?
ம் அதாவது இவர் அந்த வழக்கறிஞர் தானே, அவர் என்ன வேணால் கேட்கலாம் சார்.
வழக்கறிஞர்.
ஏன்னா அவர்கிட்ட வேறு பாயிண்ட்ஸே கிடையாது. ஐயோ என் கூட்டத்துக்கு போகாத போகாதன்னு என்னை கேட்டியான்னு சொல்கிற தாயாக இருக்கட்டும், என் பக்கத்துலேயே தாங்க செத்து கிடந்தான்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஏன் அதெல்லாம் அவர் பார்க்கலையா? நீ அட்வொகேட்டுங்கிறதுக்காக நீ போய் தான் பேசுவேன்னு எனக்கு தெரியும். அதுக்கு என்ன வேணா போய் பேசிடுவேன். இப்போ பார்க்குற முட்டாள்னு சொல்ல மாட்டான் ஒன்று
அதுபோல் உடனடியாக எல்லோரும் வந்தது, முதல்வர் இங்கேருந்து போனது, துணை முதல்வர் வெளிநாட்டிலேருந்து வந்தது, எல்லாத்தையுமே வந்து கேள்விக்கு உட்படுத்துறாங்க.
சார். அங்கேருந்து ஆமாம் சார், இதை எவன் எவன்லாம் சொன்னானோ அவன் அத்தனை பேரையும் கேட்குறேன், நீ உண்மையிலே புத்திசாலியா இல்லை முட்டா பயலா? நீ நீ எடப்பாடி வந்து துப்பாக்கி சொல்லி ஐயோ அப்படியா நான் டிவியில் பார்த்தேங்கிறதுக்கும் அந்த அளவுக்கு கிளின்னு கிழிச்சிங்க. உடனடியாக தெரிஞ்சு முதலமைச்சர் கிளம்பி வந்தார், நீ அவரை போட்டு நீங்கள் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறீங்கன்னா அறிவு இருக்கா இல்லையா? இந்த கேள்வி கேட்பேனா கேட்க மாட்டேன். இதெல்லாம் இதெல்லாம் வந்து அறிவு இருக்கான் பேசுகிற பேச்சா? ஒரு முதலமைச்சர் ஒரு மணிக்கு அந்த நேரத்தில் வராரேன்னு சொல்லிட்டு நீ பாராட்டுவியா? அப்போ நீ வந்து எல்லாத்தையுமே குறை சொல்லிடுவியா என்ன? ஓடி போயிட்டானே அதை சொல்ல மாட்டியா? ஏன் சார் அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு எட்டு மணி நேரம் ஆகுது, திரும்ப ஏர்போர்ட்டுக்கு நாற்பது நிமிஷத்தில் போக முடியுது. ஏன் சார் போக முடியுது? வரும்போது நீ வரவிடாமல் பண்ணுற, ஏர் வேணும்னே எட்டு மணி எட்டு மணி நேரம் நீ மக்களுக்கு இடையூறு பண்ணுற, போகும்போது சைலண்ட்டாக அனுப்பி விட்டுற நாற்பது நிமிஷத்தில். இப்போ என்ன புத்தி சார் இது?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.